கண்மணிக்கு பாதையை போல் பெண்ணுக்கு பெண் பேராசை கொள்ளும் பெண்ணரசே வள்ளி மாதை. வந்தவன் யார் என்று அறியும் முன்னரே வாருங்கள் வேடுவரே, காவலரே, பாவலரே என்று உங்களோட அழகான வரவேற்பை தங்கள் இடத்தில் கண்டேன்.
ஆ சரிங்க. ஆ
அதற்காக நானும் எத்தனையோ இடத்திற்கும் சென்றிருக்கின்றேன், எத்தனையோ பேர்களையும் சந்தித்து இருக்கின்றேன். அங்கெல்லாம் காணாத ஒரு அழகான அன்பான வரவேற்பை தங்கள் இடத்தில் கண்டேன். அதற்காக மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் யார், எதற்காக வந்திருக்கின்றேன் என்ற விவரத்தை எடுத்துச் சொல்கின்றேன். கவனமாக கேளுங்கள். காவிய புகழ் கண்ட கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன் நான். என் பெயர் கந்தபெருவன். தாயின் பெயர் விருதாம்பிகை வேடுவச்சி, தந்தையின் பெயர் விருதவேடுவர். எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கின்றார். அம்மாமன் பெயர் கார்மேகவர்ணன். அம்மாமன் எனக்கென்று இரண்டு பெண் மான்குட்டியை உருவாக்கி அதில் ஏற்ற தாழ்மைக்கு நான் மனமகிழ்ந்து ஒரு குட்டியை பரிசாக கொடுத்து விட்டார்கள். ஏதோ தெரியவில்லை, அந்த இளைய குட்டி என்னை பார்த்தது என்னென்று தெரியவில்லை. ஓட முயன்றது. ஓட முயன்று அதை பிடிக்க நான் முயன்றேன். ஆமையா, மானோட நானோட நானோட மானோட முடிவில் ஓடி வந்த மான் உங்களது திணை வனத்தில் நடந்தது.
ம்
எட்டி பிடிக்க எத்தனித்தேன்.
சரி.
உங்களது அண்ணன் தடுத்து குறுக்க விழுந்து, குறுக்க விழுந்துட்டாப்ல, விழுந்து காரியத்தை கெடுத்து விட்டார்.
ஆ உங்கள் காரியத்தையா?
சரி, ஆமா, அடுத்தவர்கள் இடத்திற்குள் செல்லக்கூடாது என்பதை உணர்ந்த நான் உங்களது அனுமதி பெற்று, ஏனென்றால் இந்த இடத்திற்கு தலைவி என்று தெரிவித்தார்கள்.
சரிங்க. ஆ பரவாயில்ல. சரிங்க. ஆ சரிங்க.
உங்களிடம் கேட்டு பிடிக்கணும், அதான முறை.
ஆ ஆமாம், அப்பன் சொத்தாக இருந்தாலும் கேட்டு தானேங்க எடுக்கணும்.
அந்த மானிய பிடிக்கணும், பிடிக்கணும்.
ஆ அப்பன் சொத்தை எதுக்கு கேட்டு பிடிக்கிறீங்க? ம், வாங்கணும்.
ஆமாங்க, எடுத்து வாங்கணும், கேட்டு வாங்கணும், கேட்டு வாங்கணும்.
ம் இவ்வளோ பேசக்கூடாது, புரியுதா?
அது எப்பேற்பட்ட மான் தெரியுமா?
மானோட சிறப்பை சொல்லிட்டு கிளம்புங்க.
இத்தினை வண்ணம் நாடி, இத்தினை வண்ணம் நாடி அழகான மான் பார்த்தேன். சம்மதம் தருவாயம்மா, பிடிக்க அனுமதி தருவாயம்மா. எத்தனை அழகுண்டோ அத்தனை அழகுண்டே,
எத்தனை அழகுண்டோ அத்தனை அழகுண்டே.
எத்தனை அழகுண்டோ அத்தனை அழகுண்டு இத்தினம் தருவாயம்மா. நவ ரத்தினமெனி மானம்மா, நவ ரத்தினமெனி மானம்மா.
மாரம்மா
என்மான் என்மான் என்மான்.
என்மான் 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 என்மான்.
கவிஞர்கள் பலர் பார்த்தால் கவி பாடுமான் இந்த புவி மீது விளையாடி புகழ் தேடுமாள்.
இந்த புவி மீது விளையாடி புகழ் தீருமா.
கற்பனை கெட்டாத காவியமாள்,
கற்பனை கெட்டாது காவியமா.
கற்பனை கெட்டாத காவியமாள், பற்பலரும் போற்றும் ஓவியமாள், பற்பலரும் போற்றும் ஓவியமான், அழகுள்ளமான் இது அறிவானமான்.
அழகுள்ளமான் அறிவுள்ளமான்.
என்னை யாரென்று என்னை என்னை யாரென்று என்னை என்னை நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
ஆஹா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார்.
அப்பளவு அழகுடைய மான் அப்படி இருக்குங்க. அந்த மான் அப்படி பளபளன்னு இருக்கும்.
ஆடு காலிக்கு பிறந்தது. சொல்லுங்க, பேர் என்ன சொன்னீங்க?
கந்தபடுவன்.
கையில் என்ன வச்சிருக்கீங்க?
சிலிமுகம்.
12 வில்லு இருக்கு, 12 அம்பு இருக்கு.
சொல்லுங்க. ஆமா,
12 அம்புல 12வது அம்பு தான் நீங்க கையில் வச்சிருக்க சிலிமுகம்.
சிலிமுகம்.
இதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த அம்புக்கு வந்து வில்லே தேவை கிடையாது.
ம், ஆமா, எந்த ஒரு பொருள் நினைத்தமோ.
வில்லே இல்லாமல் அந்த அம்பை பயன்படுத்தலாம். இருங்க, அம்பை பற்றி சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா,
இதோட சிறப்பு என்னன்னு நான் கேட்கல.
சொல்லுங்க.
சிறப்பு என்ன?
சிறப்பு சிறப்பு தானே.
ம்,
எந்த ஒரு பொருள் நினைச்சோமோ அதை அப்படியே கொண்டாருங்க.
சரிங்க. எது எது கேட்டாலுமா?
நினைச்ச பொருளை எது கேட்டாலும்.
இந்த சாமானை யாரும் உங்ககிட்ட கொடுத்து விட்டது?
எந்த சாமான?
கையில் வச்சிருக்க சாமானை பிடிச்சிட்டே இருக்கீங்களே,
இது எனக்கண்டே உள்ளது.
யார் கொடுத்தது?
எங்க அப்பா. முன்ன இருக்கிறது எங்க அம்மா, பின்னால இருக்கிறது எங்க அப்பா.
நான் அப்பா அம்மான்னு இருக்கீங்க, பின்னாடி இருக்குது முன்னாடி இருக்குதுன்னு.
ஆமாங்க, முன்ன இருக்கிறது யாரு?
ஆ,
எங்க அம்மா.
கொடுத்தது யாருன்னு கேட்டேன்.
எங்க அப்பா கொடுத்தது.
அப்பா கொடுத்தது.
ஆமா,
எதுக்காக கொடுத்தாரு?
வேட்டைக்கு செல்ல.
வேட்டைக்கு போகிறதுக்காக கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா கூட இந்த காட்டுக்கு வரப்ப இதை கொடுத்து விட்டாரு.
ஆமா. ம்,
ஏன் தெரியுமா? எது எது தொல்லையா இருக்கோ அதெல்லாம் அப்படி அடிச்சு விரட்டு.
எதை வரட்ட?
எது எது தொல்லையா இருக்கோ பறவைகளை விரட்டுறதுக்காக வந்தேன்.
எதை விரட்ட போறீங்க? ஆ,
அப்போ இதை என் கையில் கொடுத்து விட்ருக்காங்க.
சரி, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஏன்னா இது எனக்கு தேவைப்படுது. நீங்கள் கையில் வச்சிருக்க சாமானை சும்மாவே வச்சிருக்கீரே, அந்த சாமான் எதுக்கு அத்து போட்டுற வேண்டியதானே, தூக்கி போட்டுற வேண்டியதானே?
ஏங்க இந்த சாமானுக்கும் வேலை எப்ப கொடுக்கணுமோ அப்பத்தையும் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆமாம், அதான் மானு வேணும் உங்களுக்கு. வேடு வேறு இருங்க, வேலை வந்துருச்சு, மானு வேணும் உங்களுக்கு.
எப்ப தேவை? ஆமா
மானை பார்த்துருக்கீங்க, மானை பிடிச்சி போச்சு அப்படின்னும் போது இதை வச்சே பிடிச்சிருந்துருக்கலாமே, ஏன் ஓட்டமாக ஓடி வந்தீர்?
ஆமா, உண்மை. சரி, ஏங்க நீங்க சொல்ற மாதிரி இதை வச்சு பிடிச்சிருக்கலாம்.
சரி, ம் ம், காயம் ஏற்படும்.
இதை வச்சு பிடிச்சோம்னா அடிச்சு பிடிச்சா என்ன ஆகும்? என் மானுக்கு காயம் ஏற்படும், ரத்தம் ரத்தம் வந்து முடுங்க.
ம் ம், சரி,
அதனால என் மனசு தாங்காது. அதனால இதை வச்சு பிடிக்கல.
ரத்தம் வந்தால் மனசு தாங்காதா? அப்புறம் மானை எப்படி பிடிக்க முடியும்?
ஏண்டா அவ்வளவு அவ்வளவு பாசமான மானு கையால பிடிக்கணும்,
மானை, ஓ, உங்க மாமா உருவாக்குன மானு நீங்களோ?
கையால பிடிக்கணுங்க.
மாமா, உங்க மாமா உருவாக்குன மானு.
ஆமா,
மாமா பேர் என்ன சொன்னீங்க? காலமேகமா?
கார்மேகவர்ணன்.
கார்மேகம், காலமேகன்னு ஒருத்தர் இருக்காரு.
ஆமா
சரி இருக்கட்டும். கார்மேகவண்ணன் உங்க மாமா.
ஆமா.
மானை எப்படி ஒரு மனுஷன் உருவாக்க முடியும்?
ஏங்க மான்குட்டி,
உங்க மாமா உருவாக்குனாருன்னு சொன்னீங்க. ஒரு மனுஷன் எப்படி மானை உருவாக்க முடியும்?
மான்குட்டி, மானாக இரண்டு பெண் மான்குட்டி, இரண்டு பெண்ணாக.
குட்டியை தூக்கிட்டு வந்துட்டாரா?
ஆமா, வளர்த்தார் எனக்காக.
குட்டியை தூக்கிட்டு வந்துட்டாரு. அதான் தூக்கிட்டு வந்து வளர்த்துருக்காரு.
ஆமாங்க, வளர்த்தாரு.
காட்டுக்குள்ள இருந்து அவர் தூக்கிட்டு வந்து வளர்த்துருக்காரு. சரி, அதுல ஒரு மானை உங்ககிட்ட பரிசு கொடுத்தாரு.
பரிசாக கொடுத்து விட்டார்கள்.
எதுல எதுக்காக பரிசு கொடுத்தாரு?
போர்ல வெற்றியானே.
போர்லையா?
ஆமா,
போர்ல வெற்றி பெற்றா தங்கம் கொடுக்கலாம், வெள்ளி கொடுக்கலாம், வைரம் கொடுக்கலாம்.
கொடுத்தாங்க. சரி,
எதுக்காக ஒரு மானை பரிசாக கொடுத்தாங்க?
என் மாமா எதை வச்சிருக்காரோ அத்தனை தருவாரு.
மாமா அது மட்டும் தான் வச்சிருக்காரா?
இல்லாத கேட்க முடியுமா?
வேற இது இல்லையா? சரி, மானை கொடுத்துருக்காரு.
ஆமா.
இந்த மான் எப்படி அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துச்சிங்க?
எந்த மானுங்க?
இப்ப நீங்க தேடி வந்த மானு
எங்க சின்ன மானா இருந்துச்சுங்க.
அவர்கிட்ட இருந்து வந்துருச்சா?
சின்ன மான்குட்டியா இருந்துச்சு.
இல்லைங்க, சின்ன வயசுல இருந்து வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதனால ஆமா.
பிடிக்கலைன்னா ஓடி வரல.
ம்,
அது சின்ன வயசுல இருந்து அங்கேயே வளர்ந்தது.
ஆமா.
எதுக்காக ஓடி வந்துச்சு?
எதுக்காக இல்ல, கொஞ்ச தூரம் விளையாட விட்டு வேடிக்கை பார்த்தேன்.
ம்
வேள்வி மலைக்கும்
ம்
வேல்மலை சாரலுக்கும், வெள்ளிமலைக்கும் வேள்விமலை சாரலுக்கும் நடுவுல இருந்துச்சுங்க.
ம் நடுவுலனா எங்க?
விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு.
நடுவுலனா எங்க?
பாதி தூரம்.
வெள்ளிமலைனா சீனா பார்டரு.
ஆமா
வேள்வி மலைனா எது அப்படின்னா சோழ நாட்டில் இருக்குது. சோழ நாட்டில் இருக்கிறது.
ஆமா. ம்,
அப்போ சீனா பார்டருக்கும் சோழ நாட்டு தொண்டை நாட்டுக்கும் இடையிலனா எந்த இடம்?
நடு இடையில அந்த ஆமா,
இடையிலனா எது? இடையில, இடையில இல்லை, இடம்னா வேற, இடையில.
நடுவாகன்றது.
அதான் எந்த இடம்? எந்த இடத்துல பார்த்தீங்க? நடுவுலன்றீங்க, எந்த இடத்துல பார்த்தீங்க?
ஆமா. ஏங்க அந்த இடத்துல நடுவுல இருந்துச்சுங்க.
கேள்வி புரியுதா?
மலைச்சாரல்.
மலைச்சாரல் தான். ஆமாம், நான் வந்ததுலேருந்து அப்படிதான் இருக்கு மலைச்சாரலா.
மலைச்சாரல்ல இருந்துச்சு. ஆமா.
ம் சரி, இருந்துட்டு போதுங்க. உங்கள்கிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு?
சொல்லுங்க.
மானு வரல.
மானுங்க வந்துச்சு, இங்க தாங்க வந்துச்சு. மானு எங்கேயும் போகலைங்க.
வேடு வர இல்லைங்க.
மானு இங்க.
மானு இருங்க இருங்க. மானு வந்துச்சுன்னா வந்துச்சுன்னு சொல்ல போகிறேன்.
ஆமா.
வரலன்னு இல்லைன்னு மறைச்சு வச்சுட்டு சொல்கிற அவசியம் வள்ளிக்கு கிடையாது.
ம், ஏன்னா
புரியுதா உங்களுக்கு? 7 பேர் எங்கள் அண்ணனுங்க வெட்டியாக தான் உட்காந்துருக்காங்க.
சரி.
மானு வேணும்னு கேட்டால் பிடிச்சி வந்து கொடுக்க போகிறாங்க.
ஏங்க நீங்க பாருங்க, என் கண்ணை பாருங்க, என் கண்ணை பாருங்க.
ஆ, கண்ணு பார்வையே சரியில்லையே.
நான் சொன்னேன்னு என் மான்குட்டி என் கண்ணுக்குள்ளே இருக்குமுங்க.
சும்மாவெல்லாம் பார்க்க முடியாது. கண்ணுக்குள்ளே இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, நான் போகிறேன்.
என் வாங்க, அங்கேயும் போறீங்க.
அப்புறம் மானு கண்ணுக்குள்ளே இருக்குண்ணா.
ஆமா, மானை எங்கன்றீங்க?
ம் ம்
நல்லா நின்று பாருங்க, என் கண்ணை பாருங்க, என் கண்ணுக்குள்ளேயே இருக்கும்.
பேச்சே சரியில்லையே.
வேற எங்கேயும் இல்லைங்க, இந்த இடத்துல இருக்குங்க.
ம் வேடுவரை கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்.
என்னை விட்டு பிரிஞ்சு போக மனசு இல்லாம இந்த இடத்துல இருக்கு. அதெல்லாம் கிடையாது.
நான் அதெல்லாம் கிடையாதுண்ணா.
ம்,
எதோ பேசுனாலும் இப்படி ஏடா உடம்பு பேசுனா நான் என்னத்தை தான் பேசுறது?
சொல்லுங்க.
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின் சொல்லிருக்காங்களே.
ம்,
இந்த ஒரு பழமொழிக்கு எடுத்துக்காட்டா எந்த விஷயத்த சொல்லலாம்?
சொல்லுங்க. வேடுவர் ஏதாச்சும் என்கிட்ட பேசணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சும்மா எல்லாரும் மாதிரி வந்தோமா மானக்கானா மானக்கானான்ற விஷயம் மட்டும் பேசக்கூடாது.
ம்
வேடுவர் விவரம் நிறைய பேசணும், புரியுதா? உட்காந்து சும்மா உட்காந்து எல்லாரும் இதுக்கு பார்க்கல, நாடகத்தை உட்காந்து பார்க்கணுமேன்னு பார்க்கல.
ம்
ஏதாச்சும் நம்ம மூலமாக ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
சும்மா நம்மளும் வந்தோம் மானை தேடி வந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது. விவரம் என்கிட்ட வந்துட்டேன்னா விவரம் என்கிட்ட நிறைய பேசணும்.
ஏங்க வில்லெடுத்து விளையாடும் வேடுவர்கள் திருமகளே, குறிஞ்சில குறவர்களது பெருமகளே, மானை விரட்டி அதன் பின் ஓடி வந்தவன் நான். மான் இங்கு இல்லை என்று என்னை ஏய்ப்பதற்கான வாய்ப்பை தாங்கள் அபகரித்துக் கொள்ளலாமா?
சரி இருங்க வேடுவரே, நான் மானை வச்சிருக்கேன், மானை நானே வச்சிருக்கேன், என்கிட்டயே இருக்கட்டும்.
வள்ளி காட்டிலே வாழக்கூடிய. சரி. ம்
இருந்தாலும் தர முடியாது. நீங்க பேசினாதான் நான் தருவேன். கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லிருக்காங்களே. 3 இடத்துல நடந்துச்சு. மகாபாரதத்தில் பேசலாம், ராமாயணத்தில் பேசலாம், சிலப்பதிகாரத்தில் பேசலாம்.
ம்
சிவகங்கையில் ஒரு வழக்கு நடந்துச்சு, நிறைய தெரிஞ்சிருக்கலாம்.
சரி.
சிவகங்கையில் ஒரு வழக்கு நடந்துச்சு. இந்த வழக்கு எப்படி அப்படின்னா, அந்த வழக்கை கொண்டு போய் சென்னையில் கொடுக்கும்போது நீ நிரபராதின்னு சொன்னாங்க.
ம் ம்
அதே வழக்கை கோயம்புத்தூர் உயர் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. அப்போ வந்து நீ வந்து தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லி தண்டனை கொடுத்தாங்க.
ம்
மதுரையில் வந்து வாடானாங்க. அப்போ நீ தான் குற்றவாளி இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. அந்த வழக்கை பற்றி அப்புறமா பேசுவோம். இந்த கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் எதை எடுத்துக்காட்ட சொல்லலாம்? நானே சொல்லிட்டேன், மூணையும் சொல்லிட்டேன். எந்த கதையை உதாரணமாக சொல்லலாம் சொல்லுங்க? உங்களுக்கு பிடிச்ச கதை ஒன்று சொல்லுங்க.
பிடிச்ச
கதை மகாபாரதத்தில், ராமாயணத்தில், இல்லை சிலப்பதிகாரத்தில், இது 3 இடத்துலையுமே நடந்திருக்கு. கண்ணால் பார்த்தது போய் காதால் கேட்டது போய் தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் மெய்யாச்சு.
சரி. கண்ணால பார்ப்பது பொய்யன்னா பார்த்தது பொய்யா?
நான் கேட்டிருக்கேன், திருப்பி என்கிட்டயே கண்ணால் பார்த்தது பொய்யா?
கண்ணால பார்த்தது நானு.
கண்ணால் பார்த்தது நீங்கள், கண்ணால் பார்த்தது பொய்யானது இல்லையா?
சரி சொல்லுங்க,
பொய்யானது இல்லையா? பொய்யா இருக்கு.
எப்படி?
ராமர் என்ன பண்ணாரா, ஒரு மானை துரத்தி போயிருக்காருங்க.
ம் சரி.
சீதையாகப்பட்டவள் கல்யாணம் முடிந்த எதுவுமே கேட்டது கிடையாதான்.
ம்
அந்த அம்மா ஒரு மானை கேட்குறாங்க. அந்த மான் மேலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாரீசன் என்பவன் மானாக உருமாறி வந்தார்.
ஆமா.
அப்போ அந்த மானை பார்த்து, அந்த மான் எப்படி இருந்துச்சா? பொன் நிறத்தில் இருந்துச்சா. அந்த மானை பார்த்து கேட்குறா, இவர் துரத்திட்டு ஓடுறாரு. வந்தது மானே கிடையாது.
ம் பிறகு
புரியுதா உங்களுக்கு? வந்தது மானு கிடையாது, மாரீசனே மானாக உருமாறி வந்திருக்கேன்.
உருமாறி.
அப்ப கண்ணால பார்த்தது என்னாச்சு?
ம்
பொய்யாச்சு. அது மானே கிடையாது. இவர் போறாரு, போய் வில்ல எடுத்து விடும்போது மானு இல்லாம மாரீசனா மாறிட்டாரு. மாரீசனா மாறவும் மானு பொய்யாச்சுல. கேட்குது, ஒரு குரல் கேட்குது.
ம்
என்னது? லட்சுமணாபயம் சீதாபயம்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது சீதைக்கு.
ம்
அந்த குரலை கொடுத்தது யாரு அப்படின்னா மாரீசன் என்பவர். ராமர் கொடுக்கல. அப்ப காதால கேட்டது பொய்யாச்சு. சீதையாகப்பட்ட என்ன சொன்னா, உங்க அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து போல, லட்சுமணா நீ போப்பான்னு சொல்லி அனுப்பிச்சுடுற.
ம்
காதால கேட்டது பொய்யாச்சு. திரும்ப எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சு வந்தவன் மாரீசன் தான் சொல்லி அதுக்கப்புறம் விசாரணை நடத்துறான் பாருங்க. அப்பதான் உண்மையாச்சு, இது மானு கிடையாது, இவன் ஒரு களவாணி பைய, திருட்டு பைய.
சரி. யார?
அங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்களா, இது மானே கிடையாது, மாரிசன் தான் மானாக வந்தது அப்படின்னு சொல்லி. அப்ப கண்ணால பார்த்தது பொய்யாச்சு, காதால கேட்டது பொய்யாச்சு, தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ராமரை கூப்பிட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது மானே கிடையாதுன்னு சொல்லி.
ம் சரி,
அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. வேற என்ன சொல்லலாம் இதுக்கு?
வேற எப்படி சொல்லுங்க.
காட்டுக்குள்ளே வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வீடு வேறு மானின்னுட்டு. காட்டுக்குள்ளே வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வீடு வேறு மானின்னுட்டு. போங்க போங்க வேடு வரேன் போய்தான் பாருங்க, போங்க போங்க வேடு வரேன் போய்தான் பாருங்க சீக்கிரமே.
சீக்கிரமே.
காட்டுக்குள்ள மானு காட்டுக்குள்ள காட்டுக்குள்ளே வந்த மான தப்ப விட்டு வந்திருக்கார் வீடு வேறு மானின்னுட்டு. வில்லிருந்தும் அம்பிருந்தும் தெம்பில்லையா, மான புடிக்க உங்களுக்கு அம்பில்லையா.
ஏவில் இருந்து அம்பிருந்து நம்பில்லையா, மான பிடிக்க உங்களுக்கு தெம்பில்லையா.
வில்லிருந்தும் அம்பிருந்தும் தெம்பில்லையா, மான புடிக்க உங்களுக்கு அம்பில்லையா. போங்க போங்க வீடு வரி போய்தான் பாருங்க, போங்க போங்க வீடு வரி போய்தான் பாருங்க சீக்கிரம்.
போயிட்ட பாருங்க சீக்கிரமே, நீங்க போயிட்ட பாருங்க சீக்கிரமே.
காட்டுக்குள்ள மானு காட்டுக்குள்ள
ஆமா ஆமா ஆமா.
கையிலே பிச்சு போட்டுருவேன் கத்திரிக்கோளத்துக்கு. நறுக்கி இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வேணும்னு,
நறுக்கி எனக்கு கொடுத்தா கடைக்கு ரெண்டு வேணும்னு.
நறுக்கி இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வேணும்னு, நறுக்கி துண்டை நறுக்கி கொடுத்துருவேன் நல்லா இருக்க மூணையுமே. என்ன இழுக்குது?
என்னங்க நறுக்கி கொடுத்து புரியன்றாங்க, இப்படி நிக்கிறீங்க? கேளுங்க, நீங்க விடுற நான் விடுவேன், நான் கேட்டுக்கிறீங்க. கேளுங்க விடுவாரு. ஆமா ஆமா
அவங்களா சொல்லட்டும்.
ஆமா, புலி பதுங்கிறது பாயிறது தான்.
எல்லாமே அவங்களா சொல்லணும்னா வாய் என்ன வாழைப்பழமா வச்சிருக்கீங்க?
வள்ளியம்மா பதுங்குதுன்னா பாயிறதுக்கு.
பேசுங்க.
வேடுவர் அமைதியா இருக்காருன்னா
இல்லை ரொம்ப நேரமா நானும் பாயும் பாயின்னு பாக்குறேன், அப்படியே இருக்கு புலி, என்னன்னு தான் தெரியலையே.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
ஏ நாடகமே முடிய போது இனிமே பாயிண்ட் வரட்டுனா.
தவிச்சு நிக்கிற போது பொத்தாப்பு பிடிச்சிட்டு போகணும்.
நறுக்கி இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு வேணும்னு நறுக்கி கொடுத்துருவேன் நல்லா இருக்க மூணையுமே.
ஆத்தி
இந்த ஆயுதம் எதுக்குங்க?
நறுக்கி கொடுத்துருவேன் நல்லா இருக்க மூணையுமே. எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க. ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? ஒரு விவரம் விவரம் இல்லையே. விவரம் கேட்டா ஆம்பளையா நின்னாச்சு, இப்படி விவரம் கேட்டா ஆம்பளையா நின்னாச்சு.
ஜாதி நம்ம ஜாதின்னு வேடு வர்ற இடம் கொடுத்தா,
சரி நம்ம ஜாதி என்னை வேடி வரை இடம் கொடுத்தா,
ஜாதி நம்ம ஜாதின்னு வேடு வர்ற இடம் கொடுத்தா, இருக்க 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 இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பது போல்,
இடம் கொடுத்தா படுக்கை இடம் கேட்கிறாரு.
இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பது போல். எப்பேற்பட்ட துயர் இந்த இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயர் இதை இருந்து கேளுங்க விவரம்.
எப்பேற்பட்ட துயரம்
ஓட்டமாக ஓடி வந்து என்னாச்சு?
என்னாச்சு?
ஓட்டமாக ஓட்டமாக
ஏங்க
மூக்குக்கு கீழே என்னமோ கருப்பா அப்படி இருக்கு, என்னது?
கம்பளி பூச்சி.
எடுத்துட்டு வாங்க நசுக்குவோம்.
மீசங்க
என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க புண்ணியவன்.
மீசங்க. மூக்கு கீழே என்ன இருக்கும்? மீச இருக்கும்ல.
மூக்குக்கு கீழே மீச இருக்கும்.
ஆ
நான் சொல்ல போற இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு கோபம் வரலண்ணா?
சரி. ஆ ஆ
இல்லைங்க, மீசை வச்சிருக்கேன் அப்படின்னா ஏயா இந்த காலையை அடக்கி விட்டு மீசை வச்சு ஆம்பளை நிரூபிச்சு விட்டான்ல, இந்த இப்படிலாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா மீசை வச்சு ஆம்பளை நிரூபிச்சு விட்டான்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஏன்னா பொம்பளைகளை பாதுகாக்கிறதே அதுவே பெரிய வீரமா.
மீச. சரி.
பொம்பளைகளை பாதுகாக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே பெரிய வீரமா.
ம் ம்
எதுக்காக பெண்களை விட ஆண்களை வந்து அதிக பலமாக படைச்சாங்க அப்படின்னா பெண்களை பாதுகாக்கிறதுக்காக தான். ஆனால் சில கேவலமான ஆம்பளைங்களாம் என்ன பண்ணுவாங்களா, கல்யாணம் ஆகி பொம்பளைய தண்ணியை போட்டு அடிக்கிறாங்க.
உண்மை. ம்
அவங்கள மாதிரி ஆள்லாம் என் கையில் கிடைக்கணும், இருந்துட்டு போதுங்க. அதனால இந்த மீசை உங்களுக்கு எதுக்கு? மீசை மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா? மீசை மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை கேட்க வரீங்களா?
நாங்க கேட்டதெல்லாம்
ஏய் இருங்க, நான் கூட என்னமோ கேட்க போறீங்கன்னு எதிர்த்து கேட்க போறீங்கன்னு பார்த்தா அப்படிதான் நினைச்சு
ஆமா, நான் கூட ஏதோ கேட்க போறாரு பதில் சொல்லுவோன்னு பார்த்தேன்.
நாங்க
பார்த்தேன்.
மீசை மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா? மான பிடிக்க இந்த மான பிடிக்க உமால் முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மான பிடிக்க உமால் முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மானு மானின்னு மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும், மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயர் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சு?
ஒரு விவரம் கிட்ட ஆம்பளையா நின்னாச்சு, விவரம் கிட்ட ஆம்பளையா நின்னாச்சு.
ஏங்க இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு தொலைவுக்கு ஏன் போய் பேசணும்?
உங்களுக்கெல்லாம் இருங்க, நீங்க வேற இருங்க ஐயா, வாயை முடுங்க ஐயா.
ம்
இவரை பார்க்கும்போது பாவமா இல்லையா உங்களுக்கு? பாவமா இருக்குல்ல?
என்ன தாங்கள் என்ன காரணம்?
பாவமா இருக்குல்ல? ஏன் தெரியுமா? எனக்கும் பாவமா இருக்கு. என்ன காரணம் தெரியுமா?
ம்
ஒரு ஜாடையில பார்க்கும்போது நீங்க எங்க பெரியம்மா பையன் மாதிரியே இருக்கீங்க.
ஏன் அப்படி சொல்லக்கூடாது. அத்தை பொண்ணு.
அப்புறம் வேற எப்படி சொல்?
ஏன் அத்தை பொண்ணு.
யார் அத்தை பொண்ணு? யார் அத்தை பொண்ணு?
ஏங்க
என்ன அத்தை பொண்ணா? யார் அத்தை பொண்ணு?
அப்பதே சொன்னேன்ல.
யார் அத்தை பொண்ணு?
ஏங்க என்
வேடுவரே,
யார் அத்தை பொண்ணு?
மாமன் இரண்டு பெண்மான் குட்டி உருவாக்கி வச்சிருக்காரு எனக்கு.
மாமா ரெண்டு பேரும் பெண்ணா?
உங்க மாமா
இரண்டு பெண்மான்.
அத்தை பொண்ணாம்ல? அத்தை பொண்ணு என்ன அத்தை பொண்ணு?
அப்புறம்
இவரை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உன்னோட அபிப்பிராயத்தை
எங்க பெரியமா பையன் அந்த இருளப்ப மாதிரியே இருக்கு.
ஏங்க இவ்வளவு பொய் எதுக்கு உங்களுக்கு?
அவர் பேர் சருக்குனமா? இல்ல
இவ்வளவு பொய் எதுக்குங்க உங்களுக்கு?
மானோட அங்கடையத்தை சொல்லிட்டு கிளம்புங்க.
கேட்ட உடனே கொடுத்துட்டு போயிட வேண்டியானே.
மானோட அங்கடையாளம் சொல்லுங்க ஐயா, தயவு செய்து சொல்லுங்க.
சொல்லிருமையா?
இந்தா பாரு.
சரி. கையாத கானகத்தே நின்று லாவும்,
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே மேயாதமான் இது மேவாதமான் நல்ல ஜாதிமான் நல்ல ஜாதிமான் மேயாதமான்
மேயாதமான்
புல்மேவாதமான் மேயாதமான் மான் மான் மான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்.
மேவும் கனகம் அடைந்து நறுசந்தனமும் புனுகும் கமலம் கலபங்கலனிந்து சுணங்கு படந்தவள் மேயாதமான்.
மேவும் கானகமடைந்து நறுசந்தனமும் புழுகும் கவலும் கலவங்கல நின்று துணங்கு படந்து புல் மேயாதம்மான்.
காணக்குறவர் கண்மணி என பலர் காண குயிலின் நிகர் கூடையது.
காணக்குறவர் கண்மணி எனவன காண குயிலின் நிகழ்குடையுடையது.
காணக்குறவர் கண்மணி என பலர் காண குயிலின் நிகர் கூடையதும் மேயாதமான். தேனும் பாகும் திண்ணை மாவும் தின்பதல்லாதொரு புள்ளர் போதும்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல்லொரு போதும்.
தேனும் பாகும் திண்ணை மாவும் தின்பதல்லாதொரு புள்ளர் போதும் மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல்லொரு போதும் மேயாதமான்.
அடிபெருத்து முனி சிரித்து முடிகருத்து அடிபெருத்து முனி சிரித்து முடிகருத்து அழகுள்ள மான்.
அடிவெறுத்து முன்சிரித்து முடிகருத்து அடிபெருத்து நுனிசிரித்து முடிகருத்த அழகுள்ள மான்.
சாயாத
சாயாது
இது சாயாத
இது சாயாது.
கொம்பிரண்டு இருந்தாலும் கொம்பிரண்டு இருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மான். ஒரு மான் வேற கண்டதுண்டோ?
மான் வேற கண்டதுண்டோ?
ஒரு மான் வேற கண்டதுண்டோ?
பார்க்கலையே.
பசும் பொன் போன்ற நன்மேனி, பொன் போன்ற நன்மேனி, பொன் போன்ற நன்மேனி துள்ளங்கிட புதிய மான் வேற கண்டதுண்டோ?
பசும்புல் போட்டு நெல் மீனி, போட்டு நெல் மீனி.
கண்டதுண்டோ? உண்டா உண்டா உண்டா?
கேட்டது ஒன்னே ஒன்று தான் உருப்படியாக கேட்டேன், அதையும் ஒழுங்கா சொல்லலை. மானோட அடையாளத்தை எதை பார்த்து தொலைஞ்சிங்க?
ஏங்க மானை தேடி வந்தோம் நினைக்கல? கிடையாது. உங்க பேர் என்னங்க?
பெரிய அப்படியே கட்டபொம்மை அப்படியே தான் நிற்பார், என்னமோ தூக்கி வச்ச மாதிரி. என்ன சொல்லுங்க?
உங்களைத்தான் தேடி வந்தேன்.
என்னது தேடி?
வாருங்கள், இருவரும் திருமணம் முடிந்து வாழலாம்.
என்னது என்னது
உன்னை தானே
என்னது? ரெண்டு பேரும் வாங்க,
திருமணம் முடிந்து வாழலாம்.
திருமணம் புகுந்துருவீங்க.
திருமணம் புரிந்து.
என் தலையெழுத்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ஆ, உங்களை மாதிரி ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஔவையாரா வாழ்ந்துருவேன்.
ஏங்க உன்னை தானே
எல்லா
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
என்னை மீறி வாசிக்க சொல்லுங்க யாரையாச்சும்.
ஏங்க
என்னை மீறி யாரையாச்சும் வாசிக்க சொல்லுங்க.
வரமாட்டீங்களா?
என்ன வர மாட்டீங்களாண்ணா?
நீங்க வரமாட்டீங்களா? நீங்களும் வரமாட்டீங்களா?
ஏன் நீங்க கூப்பிட்டோடனே வர்றதுக்கு நாங்க
ஆ,
தம்பி
என்ன ரூபான்னு நினச்சிங்களா?
அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கய்யா.
சப்போர்ட்னா என்னங்க? சப்போர்ட்
ஒரு துணை, ஒரு பக்க உதவி, ஒரு பக்க பலன்.
ஆ, அதை ஏன் தமிழில் சொல்ல மாட்டீங்களா?
ஏங்க அது எப்படி எப்படி வேணாலும் சொல்லலாங்க.
ஆ, ஆங்கிலத்தில்
இந்த முறையா கொரோனா டயத்துல அமெரிக்கா போயிருந்தார்.
பாடி தொலைங்க.
உன்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே,
உயிர் பூவெடுத்து
ஒரு மாலையிடு
வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன்.
உன்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன்.
மானே, பூவெடுத்து மாலையிடு.
மலரில் கதவுண்டு திறக்கின்றதா,
மௌனம் இனியீர துடிக்கின்றத.
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா,
உலகில் அமுதங்கள் சுரக்கின்றதா?
ஆகா,
முத்தம் கொடுத்தாலே இது முத்து கொள்ளித்தாலே,
முத்தம் கொடுத்த
ஒரு முத்து கொளுத்தாலே இதில் முத்து கொள்ளித்தாலே, இரவுகள் இதமானதா, மழை எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே மானே.
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன்.
ஆமா வாத்தியாரே.
உன்னை தானே.
இன்னொரு லைன் இருக்கு.
பார்த்து போங்க, கீழே வந்துடா வேடு வேறு. ஆமா,
அண்ணே,
அந்த வாக்கில் பாசமலர் ரெண்டு பேரையாப்பா. ஏய்
எங்க அண்ணனை கூப்பிட்டேன் போங்க. அண்ணே
தங்கச்சி
நீதானா?
குருட்டு கோழி கிழவானே பிள்ளை போட.
அண்ணே நீ ஏன் இப்படி பண்ற?
நீ ஏன் இப்படி பண்ற?
அண்ணே மானை தேடி ஒருத்தர் வந்தாரே, அவர்கிட்ட மானோட அடையாளத்தை கேட்டேனே.
தங்கச்சி கொண்டு வந்து அண்ணன் உனக்கு.
அவர் மானோட அடையாளத்தை சொல்லாம இவர் கூட சேர்ந்த ஆளா இருப்பார் போல ஒரு பெண்ணோட அடையாளத்தை சொன்னாரு. யாரை தேடி வந்தீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு உன்னை தேடி வந்தேன்றாரு.
எவ்வளவு என்னைய தேடி நான் இருந்தாலும் என்ன செய்ய போறேன்? சும்மா நீ ஒரு ஆள்.
அண்ணே உன்னை தேடி ஒன்னு என்ன தேடி வந்தாரா?
எவ்வளவு தைரியம், எவ்வளவு ஊக்கா.
ஆ
உன்னை சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தது நான்.
நான்
உனக்கு தான் நான் இருக்கேன்ல மாப்பிள்ளை பாக்குறதுக்கு. நீ சாமியை வணங்கம்மா, நல்லதே நடக்கும். முருகா அங்க வரப்பா, அந்த இருக்காரு பாரு.
கும்பிடுவோமா?
சீக்கிரம் வாப்பா.
போன தடவை தானே பண்ண. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வந்தாட்டம் வந்தாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்,
வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரோகரா அரோகரா
அரோகரா. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
முருகா
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
முருகா
வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரோகரா அரோகரா.
சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரோகரா.